Hello viewers, hi, எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா? வாங்க, இந்த எட்டாம் மாதத்தில் அடிசுவடு பதிக்கும் நம்மிடம் தேவன் சொல்லும் வார்த்தை என்ன என்பதை பார்ப்போம். நீ தேடிக் கொள்ளப்பட்டதென்றும் கைவிடப்படாத நகரம் என்றும் பெயர் பெறுவாய். ஏசாயா அறுபத்தி இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். பிரியமானவர்களே, நாம் நமக்கு வேண்டியவர்களை தேடி தேடி சேர்த்துக் கொள்வதுண்டு. நமக்கு பிடித்தமான ஆடைகளை தேடி சேர்ப்போம். நமக்கு வேண்டிய பொருட்களை தேடி சேர்ப்போம். நமக்கு பிரியமான பாடத்தை தேர்ந்தெடுத்து அதிலே சேருவோம். ஏன், நம் வாழ்க்கை துணையை கூட தேடி தேடி சேர்வதுண்டு. ஆம், அதிலே எத்தனை மகிழ்ச்சி உண்டு, எத்தனை சந்தோஷம் உண்டு. ஆரம்பத்தில் இருந்த சந்தோஷம், மகிழ்ச்சி நம்மை தொடர்ந்து வருகிறதா என்றால் இல்லையே. ஆனால் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நம்மை பார்த்து நீ தேடிக் கொள்ளப்பட்டவள், நீ தேடிக் கொள்ளப்பட்டவன் என்று மட்டும் அல்லாமல் நீ கைவிடப்படாத நகரம் என்று பெயர் பெறுவாய் என்கிறார். நாம் தேடி சேர்த்ததில் நிலையான இன்பம் இல்லாமல் இருக்கலாம். தேவனாகிய கர்த்தர் நம்மை தேடி தேடி தமக்கென்று சேர்த்து கொண்டவர். அதனால் நமக்கு எப்போதும் இன்பம்தான். அவர் நம்மை கைவிடாத தேவன், கடைசி வரை நம்மோடு இருப்பவர். நம்மை குறைவற்றவர்களாய் எப்போதும் நிறைவு கொண்டவர்களாய் மகிழ செய்வேன் என்று நமக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வாக்கு கொடுக்கிறார். எனவே இதுவரை யார் கைவிட்டாலும் சரி, யார் விலகி போனாலும் சரி, இனி கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றி போட போகிறார். கவலை வேண்டாம், கண்ணீர் வேண்டாம், இனி கலங்கி தவிக்க வேண்டாம். காலமெல்லாம் கர்த்தர் இயேசு காப்பார்.
நிலைப்பதுமே நிற்பதுமே நிலைப்பதுமே.